Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது சொரா மீன் புட்டு. சொரா மீன் புட்டு பற்றி நம்ம சொல்லணும்னா உண்மையிலேயே வந்து நல்ல நல்ல ஒரு மீன் அது. அது அந்த மீனோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி இருக்கிறவங்க, புள்ள பெற்றவங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பால் சுரப்பின்றது அதில் உண்மையிலேயே நல்லாவே இருக்கும். நம்ம மெடிசன் மூலியமா சாப்பிட்றதோட குழந்தைங்களுக்கு பால் சுரப்பின்றது இந்த மீனுக்கு கண்டிப்பா அதுல இருக்குது. நீங்க அந்த சொரா புட்டு வாரத்துல ஒரு நாள் என்ன கூட ஒரு நாளுக்கு ஒரு நாள் கண்டிப்பா நம்ம சாப்பிட்டே ஆகணும். மெயின் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்க.
சொரா புட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். சொரா புட்டு வந்து நான் இது இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கணும். இது உள்ளே இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு 3 சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மிளகுத்தூள் தேவையானக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம். நம்ம காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு காரம் அதிகமாக போட்டுக்கலாம். நான் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு கம்மியாக இது பண்ணேன். நான் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், சோம்பு ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொரா புட்டு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி நம்ம ஊற்றுறோம். இந்த மீனை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இந்த மீன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். நம்ம 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா வந்து கலர் விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்துட்ட பிறகு நம்ம அதில் மேலே இருக்கிற அந்த தோலை வந்து நம்ம எடுத்துட்டு தான் அதை புட்டு பண்ணணும். இது நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த மீன் வந்து இதெல்லாம் சாஃப்டாக இருக்கிறது வந்து நல்லா கொஞ்சம் ரஃப்பாக ஆகும். ரஃப் ஆகும்போதே அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் மீன் நல்லா வெந்திருக்குன்ட்டு. நல்லா வெந்துருச்சு. இது மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து வேகும் போதே வந்துருச்சு. இது நல்லா கொஞ்சம் ஆற விட்டால் தான் நம்ம அந்த தோல்லாம் எடுக்க முடியும். இதை நான் ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
நான் பிளேட்டில் எடுத்துட்டேன். இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அந்த தோல் எடுத்துடலாம். நல்லா ஆற வச்சுருக்கேன் நான். இது வந்து மேலே இருக்கிற தோலை வந்து அப்படியே எடுத்தாலே வந்துடும். நம்ம வேக வைக்கும்போதே பாதி தோல் அப்படியே வந்துருச்சு. மீதி இருக்கிற தோலை நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் க்ளீன் பண்ணி தான் போடணும். இது எல்லாமே நான் தோலெல்லாம் நீக்கி வச்சுட்டேன். இது வந்து நம்ம பொடி பொடிசாக கையிலேயே நசுக்கி போட்டுடணும். இது நடுவில் முள் ஒன்று இருக்கும், அதை எடுத்துருங்க. இந்த முள் இருக்கும், இந்த முள்ளை நம்ம தனியாக எடுத்துடணும். நல்லா சின்ன சின்னதாக துண்டு துண்டு பீஸாக நம்ம துண்டு துண்டு பீஸாக கையிலே நசுக்கிடணும். இது நான் உள்ளே இருக்கிற வந்து ஒரு மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும். இதை நம்மள நார்மலாக கூட நம்ம அதை கடிச்சு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சொரா புட்டுக்கு வந்து நம்ம அதில் போடக்கூடாது. நல்லா வந்து துண்டு துண்டாக ஆக்கிக்கோங்க எல்லா மீனுமே. நம்ம எல்லாமே வந்து பிழிஞ்சு எடுத்துக்கணும் மீனை. இது நல்லா வந்து தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். இது நல்லா வந்து ஒட்ட பிழிஞ்சு எடுத்தோம்னா நம்ம வந்து சொரா புட்டு வந்து நல்லா வந்து பளபளன்ட்டு நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பளபளன்னு வரும். நம்ம எல்லா மீனை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இது அப்படியே வந்து எல்லாமே உதிர்ந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் ஒரு 4 கரண்டி ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போடுறேன். ஒரு கப்பு வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க.
இது வந்து நம்ம சுறா புட்டு வந்து உண்மையிலேயே ரொம்பவே நல்லாவே டேஸ்டாக இருக்கும். சுறா புட்டு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் சிம்பிளாக ஒன்று பார்த்தீங்கன்னா சாதா ரசம் சாதம் வச்சுட்டு இது நல்லா சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு சைட் டிஷ் இது. நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து கலர் மாறுற வரைக்கும் வதக்கட்டும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் துருவ அரைஞ்சிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. ஏன்னா நம்ம பெப்பரும் போடுறோம், பச்சை மிளகா போடுறோம். இப்போ குழந்தைங்களாம் ரொம்ப காரமாக தான் சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது கூட நான் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இந்த பச்சை வாசனை போகணும். நம்ம வந்து பச்சை மிளகா தான் இதில் உண்மையிலேயே நல்ல ஃப்ளேவரு, நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறதே பச்சை மிளகா தான். அதனால தான் நான் வந்து கம்மியாக பார்த்து போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். இது கூட நம்ம உதிரி வச்ச சுறா புட்டு போட்டுடலாம். நல்லா கலரிடுங்க. நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டோம், அதனால இப்போ மஞ்சத்தூள் வேண்டாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டு ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க கேஸை. நல்லா சுற்றி கொஞ்சமாக நல்லாவே கலரி கலரி விட்டுருங்க, அடி பிடிக்காம. ஏன்னா இதில் தண்ணியே நம்ம ஊற்றலை, அதனால் அடி பிடிச்சிரும். ஸ்லோவாகவே வச்சு கலரிட்டே இருங்க. இது மேலே மூடிலாம் போட வேணாம். மூடி போட்டோம்னா இதில் தண்ணி விட்டுரும். அதனால் நம்ம மூடி போடாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு நம்ம கலர் எடுத்துக்கலாம். நல்லா கலர் விட்டோன்னே இது நல்லாவே கொஞ்சம் நல்லாவே பொடி மாசு மாதிரி நல்லா வந்துருச்சு. இது குழந்தைங்க வந்து நம்ம எக் பொடி மாசுன்னு சொல்லி கூட கொடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
மிளகுத்தூள் நம்ம எதுக்கு போடுறோன்னா, இது வந்து நம்ம ஒரு நீச்சு வாடை அடிக்கும். ஸோ அந்த நீச்சு வாடை அடிக்காததுக்காக நம்ம வந்து மிளகுத்தூள் போடுறோம். சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.